ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் சிம்ம மாதம் வருஷ ரிது ஆவணி 18 3/9/2024 செவ்வாய்க்கிழமை பௌமவாசரம் அமாவாசை 4 நாழிகை 46 வினாடிகை மீதமுள்ளதால் 7:45 பரியந்தம் அமாவாசை மீதியுள்ளது. பிறகு பிரதமையானது முழுமையாக வியாப்தி உள்ளதால் இன்றைய தினமே பிரதமை சிராத்தம் அனுஷ்டிக்கத்தக்கது. பிரதமை என்பது ஏற்கனவே நாம் பார்த்தது போல் இஷ்டி என்றதான யாகம் செய்யும் தினமாக கருத வேண்டும். பிண்டபித்ரு யஜ்ஞம், அதாவது பிதற்களை உத்தேசித்து செய்யக்கூடியதான பிண்டபித்ரு யஜ்ஞமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கது. பூர நட்சத்திரம் 55 நாழிகை 17 வினாடிகை, அதாவது முழுமையாக அமைந்துள்ளது. சித்தகர யோகமானது 37 நாழிகை 17 வினாடிகை, அதாவது இரவு 8 மணி பரியந்தம் வியாப்தி உள்ளது. நாகவ என்ற கரணமானது 4 நாழிகை 46 வினாடிகை அமைந்துள்ளது, அதாவது காலை 8 மணி பரியந்தம் வியாப்தி உள்ளது. தியாஜ்யமானது 11 நாழிகைக்கு, அதாவது 10:30 மணிக்கு மேல் 1.5 மணி நேர அவகாசம் அமைந்துள்ளது. பிண்டபத்திர யஜ்ஞமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கது. இஷ்டி என்ற யாகமானது இன்றைய தினம் செய்ய வேண்டும் என்பதை முன்பதே பார்த்தோம். வணக்கம்.